வணக்கம், வாழ்க வளத்துடன். கதை கதையாம் காரணமாகிற இந்த வலைத்தளத்தில் நாம் இன்னைக்கு ஒரு சின்ன கதையை பார்க்க போகிறோம். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார். அவர் மிகப்பெரிய தாராள குணமுடையவர். வந்து கேட்பவர்கள் எல்லாருக்கும் வாரி வழங்கக்கூடிய வள்ளத்தன்மை உடையவராக இருந்தார். அப்போ அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாமே தனக்கு வேணுங்கக்கூடிய பொருளை அந்த செல்வந்தரை கேட்டு பெற்று மன மகிழ்வுடன் போயிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, இது பல நாளாக துவங்குச்சு. அவங்க கேட்கக்கூடிய பொன் பொருள், மாடு, மனை, சில விவசாயத்துக்கு தேவையான நிலங்கள், தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள், திருமணத்துக்கு தேவையானதுன்னு சொல்லி எல்லாமே வாங்கிக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக போனாங்க. இது அந்த கிராமத்தில் இருந்த ஒருத்தர் தினமும் கவனிச்சுக்கிட்டே இருந்தார். என்னடா இது தினமும் அவங்க வாங்கிட்டே போகிறாங்க, இந்த செல்வந்தருக்கு அலுத்து போகாதா, இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்காரேன்னு சொல்லி ஒரு யோசனை வந்துச்சு. இது பல நாளாக தொடர்ந்துச்சு. சரி, அந்த செல்வந்தரை நாமும் போய் பார்க்கலான்னு சொல்லி கிளம்பி போனார். போன உடனே அந்த வாயிற்காவலன் வந்து செல்வந்தர்கிட்ட சொன்னார். சற்று நேரம் காத்திருக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் செல்வந்தர் வந்தார். என்னப்பா உனக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் சொன்னார், இல்லை, இந்த ஊர் மக்களெல்லாம் தினமும் வாங்கி கொண்டே போகிறாங்க தனக்கு தேவையான பொருட்களை எல்லாம், அது உண்மைதானான்னு நான் பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னார். உண்மைதான்ப்பா, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் வந்து தயங்காமல் தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தர் சொன்னார். ஆனால் இந்த வந்த வழிபோக்கணும் எனக்கு ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டாரு. இல்லைப்பா, எனக்கு தினமும் கொடுத்தே பழகிவிட்டது, அதனால் ஏதாவது ஒன்று நீ வாங்கிக்கப்பா, உனக்கு சந்தோஷமான ஏதோ ஒரு விஷயம், மாடா இல்லை குதிரைகளா இல்லை உன் வீட்டுக்கு தேவையான பொருளா, பொன் பொருளா, ஆபரணங்களா, என்ன வேணால் வாங்கிக்கோன்னு சொல்லி கட்டாயப்படுத்தினார் செல்வந்தர். ஆனால் இந்த வழிப்போக்கன் தனக்கு எதுவுமே வேண்டாம், இப்படி வந்தவர்கள் எல்லாத்துக்கும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் இருக்கிறாரே, அவரை பார்க்குறதே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, நான் அவரை பார்த்துட்டு போக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் மறுத்துட்டார். செல்வந்தருக்கு ஆச்சரியம் தாங்கலை. இது வரைக்கும் வந்தவங்க எல்லாமே தனக்கு வேணுங்கிற பொருளை வாங்கிட்டு திரும்பி போயிட்டாங்க அவங்கவுங்க இல்லத்துக்கு. ஆனால் இவர் எந்த பொருளும் வாங்காமல் திருப்பி அனுப்பிற்கு செல்வந்தருக்கு மனசில் எவ்வளவோ போராடியும் இந்த வழிப்போக்கன் ஒரு பொருளையும் கேட்கவே இல்லை. கடைசியாக அந்த செல்வந்தர் வழிப்போக்கன் கிட்ட ஒன்று கேட்டார். சரிப்பா, வந்தவங்களாம் இவ்வளவு வாங்கிட்டு போனாங்க, கடைசியாக நான் உங்களிடம் ஒன்று கேட்குறேன். என்னன்னா, எனக்கு இவ்வளோ பெரிய அரண்மனை, மிகப்பெரிய நிலப்புலன்கள், எக்கச்சக்கமான சொத்து எல்லாமே இருக்குது, வந்தவங்களுக்கெல்லாம் நான் வாரி வாரி கொடுத்துருக்கேன், நான் உன்னிடம் வந்து ஒன்று கேட்க போகிறேன், நீ என்னோடையே தங்கிறையா அப்படின்னு சொல்லி கேட்டார். வழிப்போக்கனுக்கு மகிழ்ச்சி தாளலை. சரிங்க அப்படின்னு சொல்லி அவரும் இருந்துக்கிட்டாரு. இந்த சின்ன கதைனா கூட இதோட கதையோட முடிவில் என்ன வருது தெரியுங்களா? அந்த தினமும் செல்வந்தரை சந்தித்து தனக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடியவங்க தான் தினசரி இறைவனை சந்தித்து தனக்கு வேணுங்கக்கூடிய வரங்களை கேட்டு செல்லக்கூடிய சராசரியான மனிதர்கள்.
அந்த கடைசியாக ஒரு வழிப்போக்கன் போனார் பாருங்க, அவங்க தான் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம், இப்படி வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் இருக்கார், அவரை பார்க்கலாங்கிற மகிழ்ச்சியில் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய அரும் பெரும் கருணையை அனுபவிக்க போகிறவங்க மட்டும்தான் இறைவன் கூட எப்பவுமே நிரந்தரமாக தங்கிடுறாங்க. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் செல்வந்தரை பார்த்து ஏதாவது பெரும் பொருளை வாங்கி உங்கள் இல்லத்துக்கு செல்ல போகிறீர்களா, இல்லை எதுவுமே வேண்டான்னு சொல்லி அந்த செல்வந்தர் கூடவே நிரந்தரமாக தங்கிட போகிறீங்களா? நன்றாக யோசியுங்கள், பின்னர் இதற்கு பதில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.